வணக்கம் டு கடவுள் துணை சேனல். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வசம்பு மை பற்றி தான் பார்க்க போகிறோம். வசம்பு வச்சு நம்ம மை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த மையோட நன்மைகள் என்னன்றதையும் பார்க்கலாம். இதோட பேர் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் பேர் சொல்லாதது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதோட பேரை சொல்ல மாட்டாங்க. போட்டி, பொறாமை, கந்திஷ்டி நிறைஞ்ச உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இதுலேருந்தெல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னா இது ஒரு சின்ன வழிமுறை தான். இது அந்த காலத்துலேயே பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வசம்பு மை தயாரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சுத்தமான நெய் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அகல் விளக்கு இல்லைன்னா பாத்திரம் ஏதாவது ஒன்று நம்ம அந்த மையை தயாரிக்கிறதுக்காக எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு வசம்பு எடுத்து நம்ம வீட்டில் வச்சுருக்க அகல் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி எரியிற அகல் விளக்கில் இந்த வசம்பை காமிச்சோம்னா இது நல்லா அப்படி எரியுங்க. மேலே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதை வச்சு இந்த மை தயாரிக்க முடியும். இது வந்து சில பேர் பயப்படுவாங்க, ஐயோ மையா மை வச்சுருவாங்களா அப்படி இப்படின்னு. அதெல்லாம் இல்லைங்க, நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இது பயன்படும். இது மாதிரி நீங்கள் மை தயாரித்து நம்ம உச்சந்தலையில், நெத்தி பொட்டில், உள்ளங்காலில் இங்கெல்லாம் வச்சிட்டோம்னா நமக்கு வர அந்த எதிர்மறை எண்ணம், இப்போ நீங்கள் ஒரு விஷயமா வெளியே போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். அந்த கண் திருஷ்டி அதுலேருந்துலாம் நீங்கள் தப்பிக்கலாம். இது வந்து அனுபவபூர்வமான உண்மைங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இது இந்த மாதிரி கருப்பு கலரில் ஆனதுக்கப்புறம் அந்த நெய்யில் லைட்டாக நனைச்சி ஒரு பாத்திரமோ இல்லை விளக்கோ அந்த மாதிரி எடுத்து நல்லா அந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கருப்பாக மை வரும். இது வந்து ரொம்ப நல்லதுங்க, தெய்வீகத்தன்மை உடையது, பண ஈர் பணத்தை வந்து ஈர்க்கக்கூடியது. இந்த மையை பார்த்திங்கன்னா நம்ம வெளியே போகிறப்போ உச்சந்தலையில் உள்ளங்கால்லலாம் வச்சுக்கலாம். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்மளை காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வெளியே போகிறப்போ நமக்கு பிடிக்காத ஒருத்தவங்க நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க சூழ்ச்சியிலேருந்து, அவங்க கண் பார்வையிலேருந்து, பிடிக்காதவங்க ஒருத்தவங்களோட சொல், சாபம் இதுலேருந்தெல்லாம் கண்டிப்பாக நம்மளால் விடுபட முடியும். இது வந்து ரொம்ப தெய்வீகத்தன்மையுடையது, பணத்தை ஈர்க்கக்கூடியது, வீண் விரயத்தை தடுக்கும். இது வந்து ரொம்ப தெய்வீகத்தன்மை கொண்டது தான். ஸோ இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் பயன்படணும்னு நான் அன்பாக கேட்டுக்கிறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது தகவல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.